Hello friends, welcome to my channel Stay with me episode twenty one. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ இப்போ எபிசோட்குள்ளே போகலாமா? எனக்கு தான் மீட் பால், உனக்கு தான்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. ஓடி ஓடி பிடிச்சி வீட்டுக்குள்ளேயே விளையாண்டுட்டு இருக்க. டே ஒழுங்கா அந்த மீட் பால் எடுக்காதடா எடுக்காதடான்னு சொல்ல, அதெல்லாம் எடுத்தே ஆவேன்னு சொல்லி ஊபி சொல்கிறான். ஷூ வேக வேகமாக வீட்டிலேருந்து வெளியே ஓடி வரான். அப்படியே வெளியே போய் நிற்க, நான் இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, இரு இரு மீட் பால் எடுக்க உள்ளதானே வரணும், உன்னை உள்ளே விட மாட்டேன்னு சொல்லிட்டு டக்குன்னு டோரை லாக் பண்ணி வச்சுட்டான். லாக் பண்ணிட்டு ஊபி ஒரு பக்கம் முன்னாடியும் ஷூயு வந்து வெளியவும் நின்றுட்டு இருக்கான். ஏ கதவை திறக்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் திறக்க முடியாது போ அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லை, இப்போ நீ திறந்து உள்ள வரல அவ்வளோதான் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஊபி சொல்ல, நான் வரல போட அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. திடீர்னு பார்த்தா அப்பா கரெக்டாக வராரு. அதாவது ஊபியோட அப்பா. இங்க என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி கேட்க, ஷூயு ஒன்றும் இல்லைன்னு சொல்ல கதவை தட்டுறான். கதவை திறடா ஊபி, என்ன பண்ணிட்டு இருக்க, கதவை திறன்னு சொல்ல, ம் ம் கதவை திறக்கணுமா, திறக்கிறேன் திறக்கிறேன் சொல்லிட்டு இல்லை திறக்க தான் போறேன்னு சொல்லிட்டு ஊபி டக்குன்னு திறக்க, அப்பா அப்படியே அந்த பக்கம் வர ஷூயு வரான்னு நினச்சிட்டு ஓடி போய் அப்படியே ஹக் பண்ணிட்டு ஒரு கிஸ் பண்ணிட்டான். இதை பார்த்தோன்னே அப்பாவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. என்னடா பண்ற நீ அப்படின்னு சொல்லி கேட்க, அது அப்பா அப்பா அது வந்து நீங்களா அப்படிங்கிற மாதிரி செம ஷாக்கா இருக்கு. ஷூயு அதை பார்த்து சிரிச்சுட்டே வெளியே நின்றுட்டு இருக்க, அட பாவி அப்பா வரான்னு சொல்ல மாட்டியாடாங்கிற மாதிரி அப்படியே முறைச்சிக்கிட்டே நிற்கிறான் ஊபி. என்னடா பண்ண அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லப்பா I love யூப்பா, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா அதனால தானே சொல்ல, ஷூயு அப்படியே சிரிக்கிறான். செம்மையா இருந்தது இந்த சீன்ஸ் பார்க்கறக்கு. ஸோ ஒரு மாதிரி காமெடியாகவும் போச்சு, அதே மாதிரி செம்ம பல்பு மூமெண்ட். அப்புறம் ஊபி எது ஏதோ சொல்லி சமாளிக்கிறான். அப்பா welcome home, வாங்கப்பா வாங்கப்பா அப்படின்னு சொல்ல, அப்பாவும் சரி சரி ஓகே ஓகேங்கிற மாதிரி ஒரு மாதிரி சிரிச்சுட்டே அப்படியே உள்ள வராரு. ஷூயுக்கு தான் செம்ம காமெடியா இருக்கு ஊபி பார்க்கும்போது. அட பாவிங்கிற மாதிரி புலம்பிட்டே அப்படியே உள்ள போக, வீடு பார்த்தா அப்படியே ஒரு மாதிரி கலைஞ்சிருக்கு. நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம், நீங்கள் எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு ஷூயு சொல்கிறான். உங்களுக்கு இந்த டேஸ்ட் பிடிக்குமா? ம் பிடிக்கும், ஏன் பிடிக்காது, சாப்ஸ்டிக் கொடுங்க நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன்னு அப்படியே உட்காந்துட்டு, வாவ் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு, ஸ்மெல்லே சூப்பராக இருக்கு, யார் இதை பண்ணது? ஊபி தான் பண்ணான்னு சொல்ல, ஊபியா? ஆமாம், ஆனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஊபி சொல்ல, பார்த்தா ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்கு, டேஸ்ட் கூட நல்லா இருக்குன்னு சொல்லி அப்பா அதை ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு. வர வர நீ படிப்பை விட இந்த மாதிரி இதில் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்ட போல இருக்கு. ம் பரவாயில்ல நல்லா தான் குக் பண்ணியிருக்கேன்னு சொல்ல, எதுவுமே பேசாமல் அமைதியாக அப்படியே ஊபி சாப்பிட்டுட்டே இருக்கான். அப்படியே எல்லாரும் சாப்பிட்டுட்டே இருக்க ஷூயை மட்டும் அப்பப்போ ஊபி பார்த்துட்டே இருக்கா. அதில் ஒரே ஒரு மீட் பால் மட்டும் தான் இருக்குது. இந்த மீட் பாலுக்கு தான் இப்போ சண்டை போட்டோம், அப்பா இருக்கனால சண்டை போட மாட்டான், நான் எடுத்துப்பேன்னு சொல்லி ஷூயு சொல்கிறான். அவன் எடுக்கிறதுக்குள்ளே இந்த மீட் பாலை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஊபி மனசில் நினைக்கிறான். ரெண்டு பேர் அந்த மீட் பால் எடுக்கிறதுக்கு போக சாப்டிக்ஸ் சாப்ஸ்டிக்ஸ்லேயே சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க மாற்றி மாற்றி. ஏ விட்டுறா எனக்கு எனக்குன்னு. திடீர்னு பார்த்தா அப்பா டக்குன்னு அந்த மீட் பால் எடுத்து சாப்பிட்டுட்டாரு. அட பாவி இருந்ததும் போயிடுச்சேங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கு டென்ஷனாக இருக்குது. அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்கானுங்க, அட பாவி போயிடுச்சேடான்னு. அப்பா அந்த மீட் பாலை ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டுட்டு வா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்ல ரெண்டு பேரும் மூஞ்சியை பார்த்து சிரிக்கிறானுங்க. சரி போ இருக்கிறதெல்லாம் முடிச்சிடலான்னு சாப்பிட்டுட்டு எஞ்சாச்சு. அப்பா அங்கே இருக்க வீட்டில் ட்ரெஸ்ஸு அந்த இதெல்லாம் கசஞ்சு கிடக்கு, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு. இல்லை நானே பண்ணிக்கிறேன்னு ஷூயு சொல்கிறான். இல்லை இல்லை விடு நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு துணியெல்லாம் கலைஞ்சு கிடக்குதா எல்லாத்தையும் மடிச்சு வச்சுட்டு இருக்க, பெட்டில் ஒரு க்ரீம் கிடக்குது. ஆக்சுவலாக இந்த க்ரீம் அப்பா எடுத்த உடனே இது என்ன க்ரீமு, ஏதோ புதுசாக இருக்குதே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க ஊபி வேக வேகமாக ஓடி வரான். அப்பா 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 அது கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு சொல்ல, இது என்னடா புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இது இது வந்து இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை, இது என்னது, இது ஒரு லிப் பாம்பா, லிப்பு ட்ரையாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கிறதுக்கான பாம் தான் இது அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா அப்படின்னு சொல்ல, நீங்கள் எனக்கு போட்டு பாருங்கப்பான்னு சொல்லி டக்குன்னு எடுத்து அப்பாவோட லிப்ஸில் வேறு போட்டு விடுறான். இது ஒன்றும் அதை நல்லா இல்லை போடாங்கிற மாதிரி அப்பாவுக்கு டென்ஷனாக இருக்குது. ஆக்சுவலி அந்த க்ரீம் எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு யாருக்கெல்லாம் தெரியும் அப்படிங்கிறத பற்றி மறக்காமல் சொல்லுங்கள். அது மாய்ஸ்சரைசிங் க்ரீம்னு பொய் வேற சொல்லியிருக்கிறாங்க. அதையும் அப்பா நம்பிட்டு நல்லாவே இல்லைன்ட்டு அந்த பக்கம் போயிட்டாரு. அப்பா தப்பிச்சேன்ப்பா நல்ல வேலைன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த க்ரீம் எடுத்து அப்படியே ஊபி வந்து ஒளிச்சு வச்சுட்டான். ஸோ அதுக்கப்புறம் அப்பா அங்கே இருக்கிற மற்ற திங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்காரு. ஸோ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. க்ளீன் பண்ணுறதுக்கு தான் வந்திருப்பாரு போல. ஸோ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருக்க ஊபிக்கு நான் நிம்மதியாக இருக்குது, எப்படியும் அப்பா அதை பற்றி எதுவும் கேட்கலையே அப்படிங்கிற மாதிரி அவனும் அப்படியே சமாளிச்சுட்டான். ஸோ இவங்க மூமெண்ட் ஒரு பக்கம் போயிட்டே இருக்க, அப்புறம் ஒரு வழியாக அப்பா போயிட்டாரு. அதுக்கப்புறம் நைட்டு ஊபி ஏதோ உட்காந்து பார்த்துட்டே இருக்கான். ஷூயூ பிஸியாக ஏதோ ஆன்லைனில் பார்த்துட்டே இருக்க அப்படியே ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருக்காங்க. என்னடா பண்ணுறங்கிற மாதிரி அவனை பார்க்க, ஒன்றும் இல்லை வேற ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா ரொம்ப பிஸியாக இருக்கியா அப்படின்னு சொல்ல, அவனுக்கு அவன் பிரதர் கிட்ட இருந்து ஃபோன் வருது. ஒரு நிமிஷம் என் பிரதர் பேசுகிறான்னு சொல்ல, என்னடா சொல்கிறான்னு சொல்லி கேட்க, எனக்கு உன்னோட ஹெல்ப் வேணும், உடனே அப்ராட் கிளம்பி வா அப்படின்னு சொல்கிறான். அப்ராடா, நான் வந்து என்ன பண்ண போகிறேன், நான் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்னு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், சின்ன சின்ன ஹெல்ப் தான், நீ தான் வேணும்னு சொல்ல, எப்பயுமே நான் வேணா ஹெல்ப்புக்குன்னு சொல்லுவேன், இங்கே பாரு நான் தான் உன்னை கூப்பிட்றேன்ல, என்னால் வேற யாரையும் அரேஞ்ச் பண்ண முடியாது, நீ எனக்கு வேணும் ஹெல்ப் பண்ண, கொஞ்சம் ஒர்க்கு தான், அதை மட்டும் முடிச்சு கொடுத்துட்டேன்னா போதும், வரியா இல்லையான்னு சொல்ல, நான்லாம் வரமாட்டேன், எனக்கு கிளாஸ் போயிட்டுருக்கு, ஏய் நீ வந்து தான் ஆகணும், அப்படி இல்லை அந்த ஹோட்டலை திரும்ப எடுத்துப்பேன் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, வேற வழி இல்லை வந்து தொலைறேங்கிற மாதிரி ஃபோனை கட் பண்ணிட்டு, என் அண்ணன் தாண்டா ஃபோன் பண்ணான், ஏதோ அர்ஜென்ட்டா அப்ராடுக்கு வான்னு கூப்பிடுறான், போயிட்டு வரவா அப்படின்னு சொல்ல, போகிறதுனா போ எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ஷூயு சொல்கிறான். பட் ஊபிக்கு ஒரு மாதிரி இருக்காம அப்படி சொன்ன உடனே, உண்மையாகவே நான் போட்டாடா போ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்ல, அப்போ நான் இல்லாமல் நீ இருந்துப்பியா? ம் இருந்துப்பேன், ஏன் இருக்க மாட்டேனா, போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, அப்போ நான் போனால் நீ கஷ்டப்பட மாட்டியா? இல்லை நான் கஷ்டப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஷூயு சொல்கிறான். தியாவும் இல்லை, நீ தனியாக வீட்டில் இருக்கிறதுக்கு உனக்கு ஒரு மாதிரி இருக்கும், அதனால நான் போனால் பரவாயில்லையான்னு மறுபடியும் ஊபி கேட்குறான். ஏன் நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாதுன்னு நினைக்கிறியா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ இல்லைனாலும் என்னால் இருக்க முடியும்னு சொல்ல, பட் நீ இருப்ப, என்னால் நீ இல்லாமல் இருக்க முடியாதுங்கிற மாதிரி ஊபி சொல்கிறான். ஷூயுக்கு அதை கேட்கும்போது ஒரு மாதிரி இருக்குது, என்னடா இவன் இப்படி சொல்லிட்டானேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, ஊபிக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஷூயை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக. பட் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, போய் தான் ஆகணும்னு சொல்லியாச்சு. சரி ஓகே, நான் இதை பற்றி அப்புறமா யோசிச்சு ஒரு முடிவெடுக்கிறேன், பட் நான் போயே ஆகணும்னு ஒரு சுச்சுவேஷன், கண்டிப்பாக நான் போகணும் என் அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ண, ஸோ அதனால் நான் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே போயிட்டு வாடான்னு சொல்ல, ஏன்டா நான் போகிறேன்னா போக சொல்லிடுவியான்னு சொல்லி டென்ஷனாக இருக்கு அவனுக்கு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஒரு வழியாக ரெடி ஆகிட்டு அண்ணனை பார்க்கறதுக்காக வரான். ச்சே போகணுமா, அவனை விட்டு வரணுமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். ஃபுல்லாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு கிளம்பிட்டான் ஊபி. ஆனால் அவனால் போகவே முடியாது. ச்சே ஏன் என்னை கூட்டிகிட்டு போகிறான், எதுக்கு என்ன கூட்டிகிட்டு போகிறாங்கிற கடுப்பில் அப்படியே வந்து, டே அண்ணா எதுக்குடா என்னை வர சொன்னேன்னு சொல்லி கேட்க, முக்கியமான ஒர்க்கு, இது கொஞ்சம் சீக்ரெட்டு, ஸோ நீ இருந்தால் தான் ஹெல்ப் பண்ண முடியும், அதுக்கு தான் உன்னை வர சொன்னேன். ஏன்டா நான் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டா, நான் எப்படி உனக்கு ஹெல்ப் பண்ண முடியும்? ஹலோ, இது நம்மளோட ஃபேமிலியோட பிஸ்னஸ், இதை வந்து வேறு யாரும் வெளியே இருக்கவங்க வந்து பார்க்க முடியாது. என் டைமை வேஸ்ட் பண்ணுறக்கே என்னை வர சொன்னியாடா நீ? நான்லாம் வரமாட்டேன், எனக்கு இந்த ஒர்க்லாம் தெரியலன்னு சொன்னால் கேட்குறியா? இப்போ எதுக்குடா என்னை இங்கே வர சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது ஊபிக்கு. ஊபி டென்ஷனாக இருக்குது. என்ன உனக்கு என்ன கிளாஸும் இல்லை ஹோம்ஒர்க்கும் இல்லை, சும்மா லீவில் தானே இருக்க, அதனால தான் உன்னை இங்கே வர சொன்னேன்னு சொல்ல, ஏன்டா இப்படி என்னை படுத்துற, சரி சொல்லி தொலை, என்ன ஒர்க்குன்னு சொல்லு, சீக்கிரம் முடிச்சுட்டு நான் கிளம்புறேன்னு சொல்ல, ஒரு மாதம் நீங்கள் தான் இருக்கணும், ஸோ இதை அங்கிள் கொடுத்த ஆர்டர், புரியுதா அப்படின்னு சொல்ல, இதை பற்றி அங்கிள் கிட்ட எதுவும் சொல்லக்கூடாதுன்னா நீ என் கூட இருந்து தான் ஆகணும். என்னது உன் கூட இன்னும் எவ்வளோ நாள்டா நான் இருக்கணும்? அவ்வளோ நாளெல்லாம் இல்லை, கொஞ்ச நாள் தான், இந்த ஒர்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் நீ போயிடலாங்கிற மாதிரி அண்ணன் சொல்கிறான். பட் செம்ம டென்ஷனாக இருக்குது, ஏன்டா என்னை இப்படி படுத்துறான், நான் எப்படி ஷூயை விட்டு இருக்க போறணுங்கிற மாதிரி ஊபிக்கு தான் கஷ்டமாக இருக்குது. பட் அண்ணனுக்கு ஹாப்பியாக இருக்குது, ரெண்டு பேரும் பிரிக்கணுங்கிறக்காகவே இதெல்லாம் பண்ணியிருப்பான் போல. நீ என்ன ஒரு மாதிரி இருக்க, என்ன பிரச்சனை அப்படின்னு அண்ணன் கேட்க, உபி சொல்கிறான், நீ வேணும்னு தான் என்னை இங்கே வர சொல்லியிருப்ப, என்ன ரீசன்? அதெல்லாம் இருக்கட்டும், உன் மொபைலை முதல்ல கொடுன்னு சொல்லி கேட்க, மொபைலா எதுக்குடா அப்படின்னு கேட்க, குடுறா அப்படின்னு சொல்லி பிடுங்கி அதுக்குள்ளே இருக்க சிம் கார்டை அவன் பாட்டுக்கு கழட்டிட்டு இருக்கான். ஊபிக்கு ஒன்றும் புரியல, எதுக்குடா இப்படிலாம் பண்ணுறாங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, இங்கே என்ன பண்ணுற நீ சொல்லுடா, என்னை எதுக்குடா அரெஸ்ட் பண்ண மாதிரி இங்கே கொண்டு வந்து கட்டி போடுறியா, சொல்கிறா சொல்கிறா, என்னை லாக் பண்ண போறியான்னு சொல்லி அவன் பாட்டுக்கு எது ஏதோ பேசிகிட்டு இருக்கான். அண்ணனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஏ அமைதியாரு, நீ பண்ண போடுறது முக்கியமான சீக்ரெட்டான ஒரு ஒர்க்கு, ஸோ இது ரொம்ப சேஃப்டிடா, ஸோ எனக்கும் சேஃப்டி உனக்கும் சேஃப்டி, அதுக்காக தான் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் உன்னோட சிம் கார்டை உனக்கே கொடுத்தாரேன்னு சொல்ல, இதெல்லாம் என்னால் விட முடியாது, என்னால் ஃபோன்லாம் பேசாமல் இருக்கவே முடியாதுன்னு சொல்ல, ஏண்டா ஓகே ஓகே, அப்போ ஃபோன் இல்லாமல் இருந்த காலத்தில் எப்படி இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருன்னு சொல்ல, வேற வழி இல்லாமல் ஊபி ஓகே சொல்லிட்டான். அதுக்கப்புறம் ஷூயுவை காட்டுறாங்க. ஷூயுக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது, ஸ்கூலில் இருக்கவே பிடிக்கல போல், போர் அடிக்குது போல், ஏதோ திங்க் பண்ணிட்டே இருக்க, அவன் ஃப்ரெண்டு பக்கத்தில் இருப்பான்ல அந்த அந்த மாவுச்சங், அவன் சொல்கிறான், ஏண்டா போர் அடிக்குதுடா, ஏதாவது பண்ணலாமா, லீவுக்கு எங்கேயாவது போனியான்னு சொல்லி கேட்க, உனக்கு போர் அடிச்சிச்சுன்னா போய் படி. ஆமாம் ஊபி எங்க? அவன் அப்ராட் போயிருக்கான். அப்ராடா? அப்போ அங்கேயே போய் செட்டில் ஆயிட்டானா? அதெல்லாம் இல்லை, லீவுக்கு தான் போயிருக்கான், ஒரு ரிலேட்டிவ் அங்கே இருக்காங்க, அதுக்காக போயிருக்கான், வந்துருவான்னு சொல்ல, ஓ லீவ் போட்டு போகிற அளவுக்கு இம்பார்ட்டண்டான ஒர்க் அங்கே என்னடா இருக்கு அவனுக்கு? அதெல்லாம் தெரியல, உடம்பு எதுவும் சரியில்லையோ? அதெல்லாம் இல்லடான்னு சொல்லி அவன் பாட்டுக்கு ஏதோ பேசிகிட்டே இருக்க, என்னாச்சு ஷூயு இன்னைக்கு உன்னோட டியூட்டி தான், போர்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ண ஓகேவான்னு சொல்லிட்டு ஒரு பையன் அந்த பக்கம் போகிறான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணலான்னு போய்கிட்டே இருக்கான். க்ளீன் பண்ணலான்னு இவன் போனால் இவனுக்கு முன்னாடி அங்கே போய் மாவுச்சவங்க எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருக்கான். ஊபி ஷூயுக்கு ஷிப்பர் ஒரு பொண்ணு இருப்பாள், அந்த பொண்ணு இதை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கா. என்ன நடக்குது, ஊபி இல்லாதப்ப ஷூயுவை கரெக்ட் பண்ணுறதுக்காக இவன் ட்ரை பண்ணிட்டு இருப்பானோ, நம்பவே முடியல, இந்த ட்ராமா வேற மாதிரி போகுதுன்னு சொல்ல வேணும்னே மாவுச்சங்க அங்கே காமெடி பண்ணிட்டு இருக்கான். ஏய் அம்யூஸ்மெண்ட் பார்க் போகலாம் வரியாடா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். நான் எங்கேயும் வரல, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி ஷூயு சொல்கிறான். நானும் இதுக்கு முன்னாடி போனதே இல்லைடா, பட் அங்கே நல்லா இருக்கும், நீ வா.
ஊபியும் இல்லைல்ல, போர் அடிக்கும் உனக்கு, நிறைய பொண்ணுங்க என் பின்னாடி சுற்றிக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா, நான் வரேன் நான் வரேன்னு எல்லாரையும் ரிஜெக்ட் பண்ணிட்டு உன் கூட வரேன்னு சொன்னேன் வா அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி இருக்குது ஷூயுக்கு. வீட்டுக்கு போனால் அங்கே தியா பாப்பாவும் வந்துட்டா. அம்மா இப்போதைக்கு வரமாட்டாங்க போல இருக்குது, ஸோ என்ன பண்ணுறதுன்னு புரியல, அதனால தான் நான் கிளம்பி வந்துட்டேன், நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்க முடியலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. ஷூயு கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறான். இந்த வீக்கெண்ட் நம்ம ரெண்டு பேரும் வெளியே போகலாம் சரியான்னு சொல்ல, வெளியே போகிறோமா, எங்கே போகிறோம், டெசர்ட் ஷாப் போகலாமா அப்படின்னு சொல்ல, டெசர்ட் ஷாப்லாம் வேணாம், உன்னை நான் பார்க்குக்கு கூட்டிகிட்டு போகிறேன் சரியான்னு சொல்ல, போன டைம் போகணுமே அந்த மாதிரியா, ம் இங்கே நல்லா ஜாலியாக இருக்கும், உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்னு சொல்ல, ம் சரி ஓகே அப்போ நானும் உங்கள் கூட வரேன், அப்புறம் ஊபி வரலையா அப்படின்னு சொல்ல, ஊபி இப்போதைக்கு வரமாட்டான் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே அப்போ அம்மா இல்லாதப்ப நான் ரொம்ப ஸ்ட்ராங்கான பொண்ணாக இருக்கணும்னு சொன்னாங்க ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் மூணு பேரும் கிளம்பி போகிறாங்க. ஆக்சுவலி தியாக்காக தான் ஷூயு வரேன்னு சொல்லியிருப்பான் போல. மூணு பேரும் போயிட்டே இருக்க அந்த மாவுச்சங் சும்மா இல்லாமல் நம்ம ஷூயுவை பார்த்து சைட் அடிச்சுக்கிட்டே இருக்கான். இவன் ஏதோ பிளான் பண்ணி தான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருப்பான் போல் ஷூயுவை. ஷூவை பார்த்து சைட் அடிச்சுட்டு முறைச்சிக்கிட்டே உட்காந்துருக்கான். அவன் பக்கத்தில் க்ளோஸாக உட்காந்துருக்கனால சாருக்கு அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியாக வேற இருக்குது. இதுக்கு முன்னாடி நீ இந்த மாதிரி இடத்துக்கு வந்திருக்கியாடான்னு ஷூயுவை பார்த்து கேட்க, என்ன சொல்கிற, ஆமாம் பெய்ஜிங்க்கு நீ வந்திருக்கியா, இல்லை இதான் ஃபஸ்ட் டைம் நான் பெய்ஜிங் வரேன்னு சொல்ல, நானும் இதான் ஃபஸ்ட் டைம் வரேன்னு சொல்லி தியா பாப்பாவும் சொல்லிட்டு இருக்கா. ஸோ அப்படியே பேசிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. அப்படி இங்கே போட்டிங்க்கெலாம் போகிறாங்க. பட் ஷோயுக்கு தான் ஊபி ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்க. அங்கே மாவுச்சங்கும் தியாவும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. டேய் ஏன்டா இப்படி இருக்க, இங்கே வந்து ஜாலியாக இருப்பேன்னு பார்த்தா என்னடா அமைதியாக இருக்கேன்னு சொல்ல, இல்லை இல்லை நானும் ஜாலியாக தான் இருக்கேன்னு சொல்கிறான். அப்புறம் அப்படியே தியா கூட சேர்ந்து அவனும் விளையாட ஆரம்பிச்சிட்டான். மூணு பேரும் சேர்ந்து போட்டிங் போகிறது, ஜாலியாக அங்கே இருக்க ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்றதுன்னு ஒரு ஒரு இடமும் சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் ஐஸ்கிரீம் ஊட்டி விடுறதுன்னு ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கா மாவுச்சங்கு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது தியாவுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மூணு பேரும் சேர்ந்து அம்யூஸ்மெண்ட் பார்க்கில் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஷோயு ஒரு செகண்ட் ஊபியை மறந்த மாதிரி அவனும் அப்படியே ஜாலியாக இருக்க. இப்படியே இவங்க டைம் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்க நைட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா மாவுச்சங். பட் அவனுக்கு பஸ்ஸு வர மாதிரி தெரியல. பஸ்ஸு வேற போயிடுச்சே, என்ன பண்ணுறதுன்னு புரியலன்னு சொல்ல, இதுக்கு தான் நான் உன்னை சீக்கிரமாக வான்னு சொன்னேன், நீ தான் லேட் பண்ணிட்ட பாருன்னு ஷூயு சொல்லிட்டே இருக்கான். பட் என்ன பண்ணுறது, ஜாலியாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்தது, அதனால தான் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலான்னு வெயிட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். தியா அதை பார்த்துட்டு பேசாமல் லேட் ஆகுதுன்னா நீங்கள் என்னோட வீட்லேயே ஸ்டே பண்ணிக்கலாம்ல இன்னைக்கு, அதுக்கப்புறம் போய்க்கலான்னு சொல்ல, இங்கே பாரு லூஸ் மாதிரி பேசாத, அவன் எப்படி ஸ்டே பண்ணுவான், ஏன் உபி ரூம் சும்மா தானே இருக்குது, உபி பிரதர் ரூமில் அவன் ஸ்டே பண்ணிக்கிட்டுமே அப்படின்னு சொல்ல, வா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா நான் ஸ்டே பண்ணிப்பேன்னு சொல்ல, ஷூயுக்கு தான் ஒரு மாதிரி இருக்குது. அது வந்து அது வந்துன்னு சொல்லி ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்க, அதெல்லாம் இல்லை நீங்கள் எங்கள் கூட ஸ்டே பண்ணிக்கங்க ஜாலியாக இருக்கும்னு சொல்லி தியா வேற விடுற மாதிரி இல்லை அவ வேற சொல்கிறா. ஷூயு அப்படியே முறைச்சிட்டே இருக்க, வா சூப்பர் அப்போ நான் உங்கள் கூடயே ஸ்டே பண்ணிக்கிறேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்துட்டான். அதுக்கப்புறம் ஊபியோட ரூமுக்கு தான் வந்திருக்கான். நீ இன்னைக்கு இங்கேயே ஸ்டே பண்ணிக்கோ சரியா அப்படின்னு சொல்ல, ம் ஓகேடா ஸ்டே பண்ணிக்கிறேங்கிற மாதிரி ரூமை சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்கான். ஊபி எப்பயுமே இங்கே தான் படுப்பானாடா இல்லை உன் கூட படுப்பானான்னு சொல்லி கேட்க, சம்டைம்ஸ் என் கூடயும் படுப்பான். ஓ அப்படியா, சரி ஒரு ரூம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, என் ரூம் அந்த பக்கம் இருக்குது அப்படின்னு காட்ட, நான் வேணா உன் கூட ஒரு ரூம்லேயே ஸ்டே பண்ணிக்குவா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். ஏன் கூடவா? ஏன்டா? யூஸ்வலாக எனக்கு தனியாக தூங்குறதா அதிகமாக பிடிக்கும். ஸோ அதனால் நான் அங்கேயே படுத்துக்கிறேன், நீங்கள் படுத்துக்கன்னு சொல்ல, எனக்கு தனியாக தூங்குறது அவ்வளோவா பிடிக்காதுடா, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும், நான் வேணா உன் கூடயே படுத்துக்கிறேனே வா அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி தள்ளிட்டா அப்படியே அவன் போயிட்டே இருக்கான். ஷூயுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. என்னடா இவன் இப்படி பண்ணுறாங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏ ஷூயு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்ல ஷூயு அமைதியாகவே உட்காந்துருக்கான். என்னடா நீ என்ன நினைக்கிற, நான் ஹேண்ட்ஸமாக இருக்கனா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்க, உனக்கு என்னடா பிரச்சனை சொல்கிறான்னு சொல்ல, என்னை விட நீ இவ்வளோ அழகாக இருக்கடா, ஹேண்ட்ஸமாக இருக்க தெரியுமா, ஆனால் என்னன்னு தெரியல பொண்ணுங்களாம் என் பின்னாடியே சுற்றிட்டு இருக்காங்க, நீ ரொம்ப அழகாக இருக்கடான்னு சொல்ல, ஓவரா தாண்டா நீ பேசுகிற, என்னடா உனக்கு பிரச்சனைங்கிற மாதிரி ஷூயுக்கு கடுப்பாக இருக்குது. இவன் பேசுறதுலேருந்தே தெரியுது ஷூயுவை கரெக்ட் பண்ண தான் இப்படிலாம் பேசுகிறான்னு. பட் ஊபி தாண்டா ரொம்ப அழகு, அவன் ரொம்ப க்யூட்டாக இருக்கான், ரொம்ப ரிச்சாக இருக்கான், அவன் தான் அழகாக இருக்கான்னு சொல்ல, ஏண்டா நான் ஹேண்ட்ஸமாக இருக்கனா இல்லை ஊபி ஹேண்ட்ஸமாக இருக்கானா, ஒழுங்கா உண்மை சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். அதுக்கு ஷூயு என்ன ஆன்சர் பண்ணுவான், என்னன்னாலும் ஊபி தான் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கணும். பட் எதுவுமே பேசாமல், ஏன் நீ ஓவராக தான் பேசுகிற, இப்போ நீ என்ன ஹேண்ட்ஸம்னு சொன்ன, இப்போ நீ உன்னையே கேட்டுக்கிற, என்னால் நம்ப முடியலடா, இப்போ என்ன நீ தான் ஹேண்ட்ஸமாக இருக்கேன்னு நான் உன்கிட்ட சொல்லணும், அதுக்காக தானே இதெல்லாம் பண்ணுறேன்னு சொல்ல, அதெல்லாம் இல்லை, நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லு, யார் ஹேண்ட்ஸம் அப்படின்னு மறுபடியும் அவன் ஆரம்பிக்கிறான். இவன் கண்டிப்பாக ஏதோ பிரச்சனை பண்ணிடுவான் போல இருக்குங்கிற மாதிரி ஷூயுக்கு செம்ம கடுப்பாக இருக்குது. நல்லா பாரு நல்லா பாரு, நான் ஹேண்ட்ஸமாக இல்லையா, நான் ஹேண்ட்ஸமாக தானே இருக்கேன்னு ஷர்ட்டெல்லாம் தூக்கி விட்டுட்டு ஓவராக தான் அவன் பேசிகிட்டே இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது ஷூயுக்கு கடுப்பாக இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு போதுண்டா இதுக்கு மேலே பேச வேணான்னு சொல்ல, அப்போ என் கேள்விக்கு நீ பதில் சொல்ல மாட்டா கரெக்டா அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். இவனும் எதுவும் சொல்லலை. அவன் சும்மா இல்லாமல் வேணும்னு இவன் பக்கத்தில் க்ளோஸாக வேற உட்காந்துருக்கானா. சரி ஓகே ஓகே நீ சொல்கிறது வந்து எனக்கு புரியுது, நான் ஹேண்ட்ஸமாக தான் இருக்கேன்னு அப்படின்னு சொல்ல, சரி எப்படி வேணாலும் எடுத்துக்கிட்டோங்கிற மாதிரி அமைதியாக இருக்க, சரி ஓகே விடு, எதுக்கு இதெல்லாம் நம்ம பேசிட்டு பேசாமல் தூங்கலாமா, லேட் ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்ல, சரி ஓகே லேட் ஆயிடுச்சு தான் நம்ம தூங்கலாம், சரி படுறா அப்படின்னு சொல்ல, ஒரு வழியாக தூங்கிட்டாங்க போல இருக்கு. ஃபஸ்ட்டு ஷூயு தான் தூங்குறான். அதுக்கப்புறம் காலையில் எழுந்துச்சு ஸ்கூல் இருக்குன்னு வேக வேகமாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. போகிற அவசரத்தில் ஹெட்ஃபோனை அப்படி இங்கேயே மறந்துட்டு அவன் போயிட்டான். அப்புறம் நம்ம ஷூயுவும் அதை கவனிக்கல. அடுத்து ஊபியை தான் காட்டுறாங்க. ஊபி பார்த்தா நிறைய திங்ஸை பர்ச்சேஸ் பண்ணிட்டு அங்கே வந்து நிற்கிறான். அண்ணா அதை பார்த்துட்டு எதுக்குடா இத்தனை வாங்கியிருக்க, இவ்வளோலாம் கொண்டு போக முடியாது தெரியுமில்லன்னு சொல்ல, ஏன் கொண்டு போக முடியாது, எல்லாத்தையும் நான் கொண்டு போவேன் அப்படின்னு சொல்ல, நிறைய திங்ஸ் வாங்கியிருக்கேன் தெரியுமா, யாருக்குடா இவ்வளோ வாங்கியிருக்க, யாருக்கா? ஷூயுக்கு வாங்கியிருக்கேன், அப்புறம் அப்பாவுக்கு, ஆன்ட்டிக்கு, அப்புறம் தியாக்கு, எல்லாருக்குமே வாங்கியிருக்கேன். நான் இது எல்லாத்தையுமே கொண்டு போய் ஆவேன்னு சொல்ல, ஏண்டா இவ்வளோ காலையில் போய் ஷாப்பிங்கை முடிச்சுட்டு இத்தனை வாங்கிட்டு வந்திருக்க, இதெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது, ஒழுங்காக இங்கேயே வச்சிரு, கஸ்டம்ஸில் ப்ராப்ளம் வந்துருண்டான்னு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துப்பேன், இந்த கிஃப்ட்ஸ் எல்லாமே எனக்கு கண்டிப்பாக வேணும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் இதெல்லாம் எடுத்துகிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்ல, டே ஓவராக தாண்டா பண்ணுற, லூசு மாதிரி பேசாத, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ, இதெல்லாம் நீ எடுத்துகிட்டு போகக்கூடாது, நான் அப்படி தான் போவேன், எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போவேன், நான் வாங்கின எல்லாம் அவங்களுக்கு தான், நான் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவேன்னு சொல்லி இவன் பாட்டுக்கு கத்திட்டு இருக்கேன். அண்ணனுக்கு கடுப்பாக இருக்குது, ஏன்டா இப்படி இருக்காங்கிற மாதிரி முறைச்சிட்டே இருக்க. டேய் இது யாருக்குடா? இதுவும் தான், எல்லாமே அவங்களுக்குன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் என்ன இது இதுன்னு கேட்டுட்டு இருக்க, எல்லாமே அவங்களுக்கு தான். இங்கே பாரு, ஒன்றே ஒன்று வேணால் எடுத்துகிட்டு போ, இதெல்லாம் எடுக்க முடியாது, அதெல்லாம் முடியாது, நான் வாங்கின பொருள் எல்லாமே அவங்களுக்கு கொண்டு போவேன், நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு ஊபி அண்ணன் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கான். அண்ணன் அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்கா, இவனை பார்த்தா கடுப்பாக இருக்குப்பாங்கிற மாதிரி. அடுத்து நம்ம ஷூயு தான் காட்டுறாங்க. மாஷ்வாங்கும் சூயுவும் நடந்து வந்துட்டு இருக்க, இந்தாடா தண்ணின்னு சொல்லி கொடுக்குறான். ரொம்ப க்ளோஸாக ரெண்டு பேர் அப்படியே நடந்து வந்துட்டே இருக்க, நிறைய பொண்ணுங்க அப்படியே பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. வர வர அவன் ஹேண்ட்ஸமாக இருக்கான். ஆனால் எப்போ பார்த்தாலும் ஷூயு கூடயே சுற்றிட்டு இருக்கான். என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல தெரியுமா, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு மாதிரி இருக்கிற பொண்ணுகள்லாம் பேசிகிட்டே இருக்காங்க. எல்லா பொண்ணுகளுக்கும் பெரிய கவலையே அதுதான். அவனுக்கு என்ன பொண்ணுகளை பிடிக்கலையா, எந்த பொண்ணுகளையுமே திரும்பி பார்க்க மாட்டேங்கிறான். அவனை பற்றி காசிப் வந்தால் கூட அதை பற்றி அவன் கவலைப்படுறதே இல்லை தெரியுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாருமே எங்களை தான் ஷிப் பண்ணுவாங்கன்னு பார்த்தா கடைசியில் எல்லாத்தையுமே டோட்டலாக மாற்றிட்டாங்கன்னு ரெண்டு பொண்ணுக்கு அதுங்க பாட்டுக்கு அவங்க மனசில் இருக்கிறது புலம்பி தள்ளிட்டு வராங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டு இருக்காங்க பேசிட்டே. ஆமாடா ஊபியை பற்றி டோட்டலாக மறந்துட்டு போல இருக்கு, ஊபி எப்படா வருவான் தெரியல, வந்தா வரட்டும் வராட்டி போட்டுங்கிற மாதிரி ஷூயுக்கு கடுப்பாக இருக்குது. ஊபி கிட்டேருந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே டோட்டலாக மாறிட்டான். ஃபோன் அட்டன் பண்ணிட்டு சொல்லுடா அப்படின்னு சொல்ல, இதை பற்றி நினச்சிட்டு நீ எதுக்கு ஃபீல் பண்ணுறேன்னு சொல்ல, உனக்கு அதெல்லாம் புரியாதுடா புரியாதுன்னு சொல்லி ஒரு பக்கம் இவன் கத்திட்டு இருக்க ஏர்போர்ட்டுக்கு வெளியே போய் நின்றுட்டு இருக்கான் ஷூயு. ஊபி எப்போ வருவான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க வாட்சை வாட்சை பார்த்துட்டு இருக்கான், ஃப்ளைட் வந்துடுச்சா இல்லையான்னு. அப்புறம் அந்த இடத்துக்கு ஊபியும் அண்ணனும் வந்தாச்சு. ஊபி அங்கே நின்றுட்டு இருக்கிறத பார்த்தோன்னே ஷூயுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு. உடனே ஷூயு, ஏ ஊபி நான் இங்கே தான்டா இருக்கேன்னு சொல்ல லைட்டாக அவன் திரும்பி பார்க்குறான். இத்தனை நாள் கழிச்சு மீட் பண்ணுறனாலையான்னு தெரியல, அப்படியே சாருக்கு எமோஷ்னல் ஆயிடுச்சு. குடு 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 குடுன்னு ஓடி வந்து ரொம்ப க்ளோஸாக அப்படியே க்யூட்டாக அவனை ஹக் பண்ணிக்கிறான். ரெண்டு பேரோட அந்த ஹக்கி மூமெண்ட்டு செம்மையாக இருந்தது. அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. அப்படியே டைட்டாக அவனை ஹக் பண்ணிக்க இதெல்லாம் பார்க்குற அண்ணனுக்கு செம்ம கடுப்பாக இருக்குது. எத்தனை நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆச்சுடா உன்னை பார்த்து, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்கிற மாதிரி அவனோட ஃபேஸை லைட்டாக கையில் பிடிச்சி அவனை பார்த்து சிரிக்க ஊபி சுயு ரெண்டு பேரும் எமோஷ்னல் ஆகிட்டானுங்க. இதெல்லாம் பார்க்குற அண்ணனுக்கு இன்னும் டென்ஷனாக இருக்குது. இவன் என்னடா எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே ஓடி போயிட்டானே, நானும் இங்கே ஒருத்தர் இருக்கேன்டாங்கிற மாதிரி சரி சரி okay okay I miss you I miss யூன்னு இவனுங்க மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்க அண்ணன் வேணும்னே இரும்புறான். ஏன்டா இரும்புற, இருமல் வந்தால் அந்த பக்கம் போய் இரும்பு, ஏன் முன்னாடி ஏன் இரும்புறேன்னு சொல்ல, சரி ஓகே நான் ஷூயு கூட போகிறேன், அப்புறம் உன் பிரதர் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஷூயு சொல்ல, அவன் போய்க்குவான், அவன் எதுக்கு எனக்காக வெயிட் பண்ணுறாங்கிற மாதிரி ஊபி சொல்கிறான். சரி மற்ற திங்ஸ்லாம் செட்டில் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் போடா அப்படிங்கிற மாதிரி அண்ணன் கூப்பிட, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அதெல்லாம் நீயே பார்த்துக்கோ சரியா, ஒரு மாதம் உன் கூட தானே இருந்தேன், நான் போயிட்டு வரேன்னு சொல்ல, டேய் ஓவராக தாண்டா பண்ணுற, சரி என் ஃப்ரெண்டு என்னை பிக்கப் பண்ண வருவான், நான் அவன் கூடயே போய்க்கிறேன், நீ போய் தொலைங்கிற மாதிரி சொல்லிட்டு அண்ணன் அந்த பக்கம் போக முறைச்சிக்கிட்டே அப்படியே நின்றுட்டே இருக்கான். ஊ ஷூயோ ஊபி கேட்குறான், என்னடா பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு. ஒன்றும் இல்லை, உன் பிரதர் உண்மையாகவே ஹேண்ட்ஸமாக தாண்டா இருக்கான் அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல உன் கூட வரலையா அப்படின்னு சொல்லி கேட்க, ஹேண்ட்ஸமா இங்கே பாரு ஹேண்ட்ஸம்ங்கிற அந்த வேர்டை ரிமூவ் பண்ணிடு, ஓவராக அவனை பற்றி பேசுகிற என்ன ஓவராக தான் இருக்க அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக கத்திட்டு அப்படியே வேகமாக அந்த பக்கம் ஊபி போய் ஷூயுக்கு செம காமெடியாக இருக்குது. வேணும்னே இவனை வெறுப்பேற்றுற மாதிரி சிரிச்சிட்டே இருக்க. அதுக்கப்புறம் கொண்டு வந்த திங்ஸ் எல்லாத்தையுமே டேபிளில் வச்சு இது எல்லாமே உனக்கு தான் அப்படின்னு சொல்லி அதை அப்படியே தியா கிட்ட காட்டிகிட்டு இருக்க. இது ஒரு ஸ்மார்ட் வாட்ச் பார்த்தியா, நானும் இதே மாதிரி போட்டிருக்கேன், இது மாதிரி நீயும் போட்டுக்கோ அப்படின்னு சொல்ல, இது ரெண்டுமே கனெக்ட் ஆகும் தெரியுமா, நீ எங்கே இருந்தாலும் எனக்கும் அது மாதிரி ஹார்ட் பீட் வரும், ஒரு மாதிரி ரெண்டு பேரும் ஒரே டைமில் இருக்கலாம், ஸோ எங்கே இருக்கோம் அப்படிங்கிறது இதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம் ஓகேவா, இதில் ரெக்கார்டிங் கூட இருக்குது, எல்லாமே இருக்குது, மறக்காமல் இதை சார்ஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணு, உனக்கு எப்போல்லாம் ரெக்கார்ட் பண்ணணும்னு தோணுதோ ரெக்கார்ட் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் வேணான்னா அதை ஸ்டாப் பண்ணிக்கலாம், எல்லாமே பேட்டரியில் தான் ரன் ஆகும் ஓகேவா உனக்கு அப்படின்னு சொல்ல, வா சூப்பராக இருக்குன்னு சொல்ல, ஆமாம் எனக்கு இந்த மாதிரி எதுவும் வாங்கி தரலையான்னு சொல்லி கேட்க, நம்ம ரெண்டு பேர் தான் எப்பயுமே ஒன்றா இருக்க போகிறோம், நமக்கு எதுக்குடா அது, அதனால நான் உனக்கு வாங்கிட்டு வரலங்கிற மாதிரி ஷூயோவை பார்த்து சொல்ல, ஆமாடா ஓவரா தாண்டா பண்ணுறங்கிற மாதிரி ஊபியை பார்த்து ஷூயோ அப்படியே சிரிக்கிறான். சின்ன பொண்ணுக்கு தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்ல, வாவ் சூப்பர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தியா சொல்ல, உனக்காக தான் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி ரெண்டு பேரும் தியாவை பார்த்தா அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு அப்பப்போ கண்ணிலேயே பேசிக்கிறாங்க. அப்புறம் நைட்டு ஊபி ஷூயோட ரூமுக்கு வரேன். அங்கே வந்து பார்த்தா அந்த மாச்சுவாங்கோட ஹெட்ஃபோன் அங்கே இருக்குது. இது எப்படிடா இங்கே வந்ததுங்கிற மாதிரி அவன்கிட்ட கேட்க, அன்னைக்கு நைட் நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே போனோம், லேட் ஆயிடுச்சுன்னு இங்கே தானே ஸ்டே பண்ணான்னு சொல்ல, என்னது இங்கே ஸ்டே பண்ணனா, உனக்குலாம் அறிவு இல்லையாடான்னு போட்டு அவனை அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கான். டே விடுறா ப்ளீஸ்டா விடுறான்னு சொல்லி ஷூயி ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கான். அவன் விடுற மாதிரி தெரில, போட்டு கும்மு கும்முன்னு கும்மிட்டு இருக்கான். டே அடிக்காதடா விடுறா, அவன் வேணும்னு ஸ்டே பண்ணலடான்னு சொல்ல, ஆமாம் நான் என்ன நினைப்பேன், அவன் எதுக்குடா இங்கே ஸ்டே பண்ணும், என் ரூமில் ஸ்டே பண்ணானா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுகிட்டே இருக்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு அண்ணக்காரன் வரான். அண்ணன் வந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க, போட அந்த பக்கங்கிற மாதிரி பிடிச்சி அவனை தள்ளி விட்டான். என்னடா சண்டை இப்படி போடுறானுங்கிற மாதிரி முறைச்சிக்கிட்டே அண்ணன் அங்கே போய் உட்காரு, ஊபியை அங்கே கீழே தள்ளி விட்டுட்டு ஷூ எஞ்சி அந்த பக்கம் போயிட்டான். இன்னும் கடுப்பாக இருக்கும் ஊபிக்கு. ஊபி அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்க, அண்ணன் அவன் பாட்டுக்கு கேஷுவலாக வந்து என்னமோ அவன் வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி வந்து அங்கே இருக்கிற திங்ஸ்லாம் பார்த்துட்டு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துருக்கான். என்ன நடக்குது உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலன்னு சொல்ல, அவன் மேலே நான் செம கோவத்தில் இருக்கேன், நீ பேசாமல் இருன்னு சொல்ல, என்ன ஆர்கியூமெண்ட்டு அதெல்லாம் உனக்கு புரியாது, அவன் மூஞ்சியை பாரு ஓவராக தான் பேசுகிறான்னு சொல்ல, டேய் வளர்ந்தா கூட ரெண்டு பேரும் இன்னும் சின்ன பசங்களாட்ட சண்டை போட்டுட்டு இருக்கீங்கடான்னு சொல்ல, நீ எதுக்கு இங்கே வந்த, உன் அப்பா தான் இங்கே வர சொன்னார், அதான் உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், சரி என் வீட்டுக்கு நீ வந்ததுக்கு காரணம் என்ன சொல்லி தொலை அப்படின்னு சொல்ல, சரி நீ சமைப்பேன்னு கேள்விப்பட்ட, எனக்காக வந்து சமைச்சு கொடுறா, நல்லா சமையல் பண்ணுவியா அப்படின்னு சொல்ல, வரேன் வரேன் நான் சமைப்பேன், ஆனால் ஒன்று நமக்கு மட்டும் தான் சமைப்பேன், வேறு யாருக்கும் நான் சமைச்சு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஊபி ஒரு பக்கம் கத்திட்டே இருக்கான். சரி வந்து தொலை, என் வீட்டுக்கு வா, வந்து எனக்கு பிடிச்ச டிஷ்ஷெல்லாம் சமைச்சு கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நாங்கள் வரோம். சமைக்கிறேங்கிற பேரில் ஊபி எது ஏதோ பண்ணிகிட்டே இருக்கா. அண்ணனுக்கு கடுப்பாக இருக்குது. உனக்கு என்னடா பிரச்சனை, உனக்கு தான் சமைக்க சொன்னில, அதுக்கு தான் வந்திருக்கேன், பட் உன் மூஞ்சியை பார்த்தா அப்படி தெரியலையே, சமைக்கிற மாதிரியா இருக்க அப்படின்னு சொல்ல அவன் இன்னும் டென்ஷனாக இருக்கான். அவனுக்கு ஷூயு மேலே செம்ம கோவம். ஸோ தக்காளியெல்லாம் வெட்டுறேங்கிற பேரில் ஒரு கையில் சும்மா டப்பு டப்புன்னு அந்த சாப்பரில் வச்சு கட் பண்ணிக்கிட்டே இருக்கான். அண்ணனுக்கு புரியுது அவன் கடுப்பாக இருக்கான்னு. எதுவும் பேசாமல் சரி சமைச்சு குட்றா, நீ சமைக்கிறத சாப்பிட்றேங்கிற மாதிரி அவன் பாட்டுக்கு போய் ஒரு இடத்துல உட்காந்துக்கிறான். இவன் பாட்டுக்கு ஏதோ சமைக்கிறேங்கிற பேரை சமைச்சிக்கிட்டே இருக்க ஃபோன் வருது. ஆக்சுவலி ஊபியோட அப்பா தான் ஃபோன் பண்ணுறாரு. நான் இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன், ஊபி என் கூட தான் இருக்கான், நீங்கள் வரதுன்னா வாங்க, அவன் குக் பண்ணிகிட்ருக்கான், நம்ம சாப்பிடலாங்கிற மாதிரி அப்பாவை இன்வைட் பண்ணிகிட்ருக்கான் அண்ணன். இதெல்லாம் ஊபிக்கும் தெரியாது. சரி ஓகேன்னு சொல்லி அவரும் பேசிக்கிட்டே இருக்கா. அண்ணன் ஏதோ பிளான் பண்ணி தான் அப்பாவை இங்கே வர வச்சிருப்பான் போல். அவனும் ஏதோ திங்க் பண்ணிகிட்டே இருக்க, சீக்கிரமாக கண்டிப்பாக நீங்கள் இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சரி சரி வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, வந்து பாருங்கள் உங்கள் பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு திரும்பி பார்த்தா ஊபியை அங்கே காணும். எங்கடா போனான்னு யோசிச்சுட்டே இருக்க திடீர்னு பார்த்தா நான் போகிறேன்டான்னு சொல்லி வேகமாக கிளம்புறான். டேய் இருடா, உன் அப்பா வந்துட்டுருக்காரு, எங்கே போகிறேன்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை அப்பா வந்தால் வரட்டும், நான் போகிறேன், ஷூயுக்கு பசிக்குதுன்னு சொல்ல, ஏய் லூசாடா இப்போ தான் நான் சண்டை போட்டேன், அதெல்லாம் வீடுன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு அவன் ஓடி போயிட்டான். அடப்பாவி இவனடா, இவனை நம்பவே முடியலங்கிற மாதிரி லேப்டாப்பில் பார்த்தா ஏதோ மெயில் ஓப்பன் ஆயிருக்கு. அதில் ஐம் ஹங்க்ரின்னு அவன் வேறு மெசேஜ் பண்ணியிருக்கான், அதாவது ஷூயு பண்ணியிருக்கான். அடப்பாவி இவனோட ரிலேஷன்ஷிப்பை பார்த்தா எனக்கே டென்ஷன் ஆகுது, இப்படியே விட்டால் பிரச்சனையாயிரும், முதல்ல எல்லாத்தையும் சரி பண்ணுங்கிற மாதிரி அண்ணக்கார வில்லத்தனமாக ஏதோ யோசிச்சுட்ருக்க. இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.